Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
தௌசண்ட் கணக்கில் போயிட்டு இருக்கு. தலைவருடைய மணிவிழா அப்ப ரொம்ப தேவைப்படும், எத்தனை ஆயிரம் பாடல்கள் இருந்தாலும் தேவைப்படுறதுக்காக ஒரு வாரத்துல நாங்கள் அதை வெளியிட்டோம். ஆனா 2 வருஷம் பத்து தான் தலைவருடைய கையால இதை ஓபன் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம். அதுல சில சில லைன்ஸ். கட்சி கொடி எடுத்து அங்க ஒரு தங்கம் வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. ஆஹா சந்தன கொடது தேனே, ஓ தமிழ ரசிச்ச நானே, அசராத மனசுக்காரனே, அருவா மீசக்கார கட்சி கொடி எடுத்து அங்க ஒரு தங்கம் வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. சனாதனம் பேசிக்கிட்டு சங்கீதனம் பண்றவங்க, சைத்த மறந்து போட்டு கெட்டதனம் பண்றவங்க, கட்டுப்பட்டு கிடக்கணும்னு கட்ட கதை குழஞ்சவங்க, காலத்தை மறந்து போட்டு கட்டதனம் காட்டுறவங்க, நிறுத்திக்க உனக்கு இனி இருக்கு ஒரு நொறுக்கு, திருமா காலம் கணிஜாச்சி மீச முறுக்கு. நிறுத்திக்க உனக்கு இனி இருக்கு ஒரு நொறுக்கு, திருமா காலம் கணிஜாச்சி மீச முறுக்கு. அடங்க மாட்டு அத்து மேறு திருதியடு திருதியடு கட்சி கோடி எடுத்து அங்கன்னு ஒரு தங்கம் வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. பெரியார நீ படிச்சா பார்த்துக்கிட்டு இருக்கணுமா, அம்பேத்கர் சிந்தனைய அப்பளை நாங்க பண்ணட்டுமா, தேசபக்தி என்று சொல்லி பாசிசத்தை கொதிச்சீங்கன்னா பார்ப்போட பாரத தலைவன் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா, புத்தியில அழுக்கு அது ஒரு நன்றி தலைவர்.
நன்றி நன்றி. போதும் போதும் போதும். ஒதுங்கி நில்லுங்க தம்பி. இப்படி படிச்சுட்டீங்கன்னா எப்படிப்பா? வேர்த்து கொட்டுது உங்களுக்கு, நல்லா இருக்கா? தள்ளுங்க தள்ளுங்க. காத்த விட மாட்டேங்கிறீங்க, கச கசங்குது, போட்டு உரசிட்டு நிக்கிறீங்க. தள்ளுங்க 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 தள்ளுங்க. யார் சொல்லுங்க.
ஷகீல்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.